Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நான் உங்கள் அருள்மொழிவர்மன். இன்றைய நம்ம தலையங்கம் நிகழ்ச்சி எதை குறித்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்குது கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படியாக தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சமூகங்களுக்காக அவர்கள் வந்து இன்னும் மேம்பாடு அடையணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக அவர்களுக்கென்று தனியாக நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பள்ளிகளில் அந்த குழந்தைகள் மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு குழந்தைகளும் அந்த பள்ளிகளில் படிக்க வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் இன்னும் மேம்பாடடையணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகள் இருக்குது. இந்த பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை கீழே வந்து இயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தனி பட்ஜெட் இருக்கும். அந்த பட்ஜெட்டில் அவங்க இயங்குவாங்க. இப்போது அது போன்ற பள்ளிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பள்ளிக்கல்வித்துறையின் கீழாக வந்து கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு நீதியரசர் சந்துரு அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சருக்கு அளித்திருக்கக்கூடிய வழிவகைகளில் இதையெல்லாம் நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இதை சேர்த்திருக்கிறாரதா வந்து ஒரு செய்திகள் வெளியாகிடுச்சு. அந்த செய்திகள் வெளியான பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிரமலை கள்ளர் மற்றும் கள்ளர் சமூக மக்கள், அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள், சமூக தலைவர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து கிளம்பி இருக்கிறது. அது தற்போது தமிழ்நாடு தழுவிய அளவில் அவங்க எங்கெல்லாம் வசிக்கிறாங்களோ, எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து நீதிபதி சந்துரு அவர்களுடைய இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து நிராகரிக்கணும், அந்த அறிக்கையை நிராகரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது எங்கள் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விவகாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. கள்ளர் சிறும பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறை இணைப்பதில் என்ன சிக்கல் இருக்கு, ஏன் இணைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, இணைத்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்கக்கூடிய பாதையில் என்ன இருக்கு அப்படிங்கிறத குறித்தெல்லாம் விரிவாக பார்க்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. கள்ளர் சீரமைப்பு துறை, ஆதி திராவிடர் நலத்துறை அப்படின்னு இரண்டு முக்கியமான துறைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த இரண்டு முக்கியமான தனித்தனி துறைகளுக்கு கீழே தான் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், ஆதி திராவிடர் நலப்பள்ளி இப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளிக்கூடங்களும் வந்து இயங்கி வருகிறது. இந்த பள்ளிக்கூடங்களில் வெறும் கள்ளர் சமூக பிள்ளைகள் மட்டும் தான் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் வெறும் ஆதிதிராவிடர் குழந்தைகள் மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா கிடையாது. அப்போ இந்த பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிறது அனைத்து அந்த பகுதியில் அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான குழந்தைகளுக்குமான ஒரு பள்ளிக்கூடம் தான். ஆனால் அதிகமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளர் சமூகம் குழந்தைகள் இருக்கலாம், ஆதிதிராவிடர் நல குழந்தைகளும் இருக்கலாம். இப்படியாக தனித்தனி துறைகளின் கீழ் இயங்கி வரக்கூடிய இந்த பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையின் கீழாக கொண்டு வரணும் அப்படின்னு கடந்த 2 ஆண்டுகளாகவே தமிழ்நாடு அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் முயற்சி செய்து வராங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளை வந்து வெளியானதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தற்போது அதற்கு கூடுதல் வலு சேர்க்கும் விதமாக அல்லது இதை வந்து ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை கருதக்கூடிய வகையில் நீதியரசர் சந்துரு அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருந்தார். அந்த அறிக்கையில இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், ஆதிதிராவிடர் நலத்துறை இது போன்ற பள்ளிகளை எல்லாம் பள்ளிக்கல்வித்துறை கீழே வந்து நம்ம இணைச்சிடலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருப்பதாகவும் அதுதான் தற்போது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சமீப காலங்கள் நடக்கக்கூடிய சாதி ரீதியான வன்முறைகளை, வன்முறை வெறியாட்டங்களை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அடிப்படையில் மிக குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் மத்தியில், கல்லூரிகள் மத்தியிலலாம் கூட இளைஞர்கள் மத்தியில் சாதி உணர்வு அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கிறது. இளைஞர்கள் இந்த சாதி உணர்வுக்கு வந்து அடிமையாகி அதில் வந்து வேறுபாடுகள் பார்த்து சக இளைஞர்களை, சக மாணவர்களை பாகுபாடு பார்த்து துன்புறுத்தக்கூடிய, வன்முறைக்கு உள்ளாக்கக்கூடிய அளவுக்கு வந்து இறங்கி போய்கிட்டு இருக்காங்க. அதற்கான சம்பவங்கள் நீங்கள் வந்து சின்னத்துறையில் ஆரம்பித்து பல சம்பவங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படியாக பள்ளிகளில் நிலவக்கூடிய இந்த சாதி ரீதியிலான வேற்றுமைகளை, வேறுபாடுகளை களைய வேண்டும் அப்படின்னா நம்ம முதல்ல இந்த பள்ளிகளின் பெயர்களில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை வந்து முதலில் ஒழிக்க வேண்டும். எப்படின்னா, கள்ளர் சீரமைப்பு துறைன்னு இருக்குதா, கள்ளர் அப்படிங்கிறது ஒரு சாதியினுடைய பெயர், அந்த சாதியினுடைய பெயர் இருக்கக்கூடாது. ஆதி திராவிடர் நல பள்ளிகள்னு இருக்குதா, ஆதி திராவிடர் அப்படிங்கிறது ஒரு சாதி, அப்ப இந்த சாதி பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சாதி பெயர்கள் இல்லாத பள்ளிகளை உருவாக்க வேண்டும். அப்படி நம்ம உருவாக்கும் போது பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதி உணர்வு வந்து மேலோங்கி எழுவதற்கான ஒன் ஆஃப் the ஃபேக்டரா இது வந்து இருக்கலாம். அப்ப இதை நம்ம வந்து களையணும் அப்படின்னு நீதியரசர் சந்துரு தமிழக அரசு கொடுத்திருக்கக்கூடிய பரிந்துரையில இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இப்போ இது எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை உருவாக்கி இருக்கு அப்படின்னா, பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதி ஒழிப்பிற்கான வேலைகளை எந்த வகையில செய்யணுமோ அந்த வகைகளெல்லாம் விட்டுட்டு, அல்லது அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு, இந்த பள்ளி பேர்ல இருக்கிற சாதியை ஒழிச்சிட்டோம்னா சாதி ஒழிஞ்சிரும், சாதி மனநிலை வந்து குறையும் அப்படின்னு எண்ணுவதோ, அல்லது கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கக்கூடிய கள்ளர் சமூக மக்களுக்கு அதிகமான பிரதிநிதித்துவத்தை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிகளை கைவைப்பதன் மூலமாக, ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை கைவைப்பதன் மூலமாக அந்த பள்ளிகளுக்கென்று, அந்த துறைக்கென்று, அவர்களுக்கென்று ஒதுக்கப்படக்கூடிய நிதி அப்படிங்கிறது கிடைக்காமல் போகும். அந்த நிதி இருப்பதன் மூலமாக இன்றைக்கு அந்த குறிப்பிட்ட பள்ளிகளுக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பிள்ளைகளுக்கும் அவங்க படிப்படியா மென்மேலும் மேலே வளரணும். அவர்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி அப்படிங்கிறது முழுமையான பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பட்ஜெட்ல வராது, அவர்களுக்குன்னு தனியாக வந்து ஒதுக்குறாங்க. அப்ப அந்த நிதியானது வந்து மறுக்கப்படுகிற போது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக நீதி அப்படிங்கிறது கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்குது. இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில், குறிப்பா திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரமலை kallar சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், kallar சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான போராட்டங்களை வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நீதியரசர் சந்துருவின் இந்த அறிக்கையை, இந்த கோரிக்கையினை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தையும் ஒரு கோரிக்கையினையும் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வந்து முன்வைத்து பேசிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் kallar சமூக மக்கள் வசித்து வந்தாலுமே கூட மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் இவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஸோ அங்கே வசிக்கக்கூடிய பிரமலை kallar சமூகத்தினருக்காக மட்டுமே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எவ்வளவு பள்ளிகள் உருவாக்கி இருக்கிறாங்க தெரியுமா? kallar சீரமைப்பு துறை மூலமாக மேல்நிலை, உயர்நிலை, நடுநிலை, ஆரம்ப நிலை அப்படின்னு ஒட்டுமொத்தமாக 300க்கும் நிகராக பள்ளிகளை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாக்கள் அடிப்படையில் 1274 1274 ஆசிரியர்களுடன் 26,376 மாணவர்கள் பயின்று வந்துகிட்டு இருக்கிறாங்க. 56 மாணவர் விடுதிகளும் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அனைத்து ஃபார்வர்டு பிளாக் கட்சிகள் மற்றும் பிரமலை kallar சமூகத்தினருக்கான சங்கத்தினர் சேர்ந்தவர்கள் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த மதுரையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு PV கதிரவன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் பின்தங்கி இருந்த பிரமலை kallar மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த kallar சீரமைப்பு துறையும் அந்த பள்ளிகளும். அது மட்டும் இல்லாம இப்போது வரைக்கும் அந்த பள்ளிகளில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்ததே கிடையாது. அந்த பள்ளிகளை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் எங்களுடைய முன்னோர்கள், kallar சமூகத்தை சேர்ந்த முன்னோர்கள். அந்த பள்ளிகளில் எல்லா சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளும் பயின்று வராங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்க கிட்ட எந்த விதமான ஆலோசனையும் கேட்காம, ஒரு கலந்துரையாடல் நிகழ்த்தாம, ஒரு டிஸ்கஷனே பண்ணாம எப்படி நீதியரசர் சந்துரு அவர்கள் நேரடியாக தமிழ்நாடு அரசு கிட்ட இப்படி ஒரு கோரிக்கை முன்வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு திரு PV கதிரவன் அவர்கள். சரி, kallar சீரமைப்பு பள்ளிகளை அந்த பெயர் எடுத்துட்டு பள்ளி கல்வித்துறையோட சேர்ந்து எங்க செய்யணும் அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது, அதுல என்னங்க தவறு இருக்குது அப்படிங்கிற ஒரு எளிமையான கேள்வி உங்கள் மத்தியில் எழலாம். அந்த கேள்விக்கு கூட பிரமலை kallar சமூக மக்கள் மத்தியில ஒரு சமூக செயற்பாளர்கள் விளங்கி வரக்கூடிய செல்வ பிரீதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. செல்வ பிரீதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதியரசர் சந்துரு அவர்கள் அறிக்கையில பல நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே கூட அவர் கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியை வந்து, இந்த பள்ளிக்கூடங்களை வந்து பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கணும் அப்படின்னு சொல்றதை நாங்கள் வந்து மிக கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். இதை நாங்கள் கண்டிப்பாக எதிர்க்கிறோம். இது மட்டும் இல்லாம இந்த கள்ளர் பள்ளிகள், கள்ளர் சமூக மக்களுக்கான பள்ளிகள் அப்படிங்கிறது ஒரு சாதி பெருமிதத்தின் அடிப்படையில் வைத்திருக்கக்கூடிய பெயர் கிடையாது. எங்களுக்கு சாதி பெருமிதம் கிடையாது. எங்கள் மக்களுடைய வரலாற்றை வருங்கால இளம் தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் எங்கள்கிட்ட இருக்குது. ஆங்கிலேயர் ஆட்சி காலகட்டத்தில் எங்களுடைய சமூகத்தை குற்றப்பழங்குடிகளாக அறிவித்தாலுமே கூட அதே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய சமூகம் எங்களுடைய பிரமலைக்கள்ளர் சமூகம் தான். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விட மிக கொடூரமாக நடைபெற்ற படுகொலைன்னு பார்த்தீங்கன்னா 1920 நடந்த பெருங்காமநல்லூர் துப்பாக்கி சூடு தான். அந்த துப்பாக்கி சூட்டுல பல பேரை நாங்கள் வந்து இழந்தோம். மிக முக்கியமாக தியாகி ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிறவர் தான் இந்த கொடுமைகளை எல்லாம் வெளியே சொல்லி அந்த பிரச்சனையை லண்டன் வரைக்கும் கொண்டு போயிருந்தாரு. இதன் விளைவாகத்தான் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலகட்டத்திலேயே கள்ளர் சீரமைப்பு துறை அப்படின்னு ஒன்று உருவாச்சு. அந்த கள்ளர் சீரமைப்பு துறை அப்படிங்கிறது கீழே வெறும் பள்ளிக்கூடங்கள் மட்டும் இல்லைங்க, என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. கள்ளர் கூட்டுறவு சங்கம், கள்ளர் பள்ளிகள், கள்ளர் போர்டிங், கள்ளர் சாரி நிலம், கள்ளர் விவசாய பண்ணை அப்படின்னு பல விஷயங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறோம். உலகம் முழுவதும் பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆண்டிருக்கிறாங்க, எல்லாரையும் கட்டி ஆண்டிருக்கிறாங்க. அவங்க பல பழங்குடி சமூகங்களை வந்து பார்த்துருப்பாங்க. உலகத்துல பல பழங்குடி சமூகங்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் எங்களுக்கு மட்டும்தான், பிரமலை கள்ளர் சமூகத்துக்கு மட்டும்தான் தனியாக ஒரு கல்வித்துறையை வந்து உருவாக்குனாங்க. அதை நாங்கள் இவ்வளவு ஆண்டுகள் வச்சிருக்கிறோம். மிக குறிப்பா இன்னொரு பாயிண்ட் முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 2010வது ஆண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா 14 வயது வரை கட்டாய கல்வி, அதாவது நீங்க வந்து நிச்சயமா 14 வயசு வரைக்கும் கண்டிப்பா பள்ளி படிப்பு படிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய கல்வி முறை இருக்குது இல்லையா? இது 2010 தான் வந்திருக்குது. ஆனால் 1920ஆம் ஆண்டிலேயே ஆங்கிலேயர் ஆட்சி காலகட்டத்திலேயே இருபாலர் கல்வி, கட்டாய கல்வி, இலவச கல்வி ஆகியவை அனைத்துமே கள்ளர் பள்ளிகளில்தான் செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தியும் குறிப்பிடுறாங்க செல்வ பிரீதா. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிகளையும் கட்டுவதற்கு எங்களுடைய முன்னோர்கள் தான் தலைக்கட்டு வரியை கொடுத்தார்கள். எங்களுடைய முன்னோர்கள் இந்த பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கவில்லை என்றால் வெறும் கள்ளர் சமூக பிள்ளைகள் மட்டுமல்ல, வேறு எந்த சமூகத்து பிள்ளைகளும் இந்த 3 மாவட்டங்கள்ல படிச்சே இருக்க மாட்டாங்க அப்படின்னு மிக ஆதங்கத்தோடு வெளிப்படுத்துறாங்க செல்வ பிரீதா. இது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு விடயமும் இருக்குது. குறிப்பாக இந்த கள்ளர் பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பிரமலை கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் உட்பட மற்ற சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர்களும் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் மற்ற சமூகத்து ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா 80% இருக்கிறாங்க, 20% தான் இவங்க இருக்கிறாங்க. இது பள்ளிக்கல்வித்துறை கீழே போகும்போது இவங்களுக்கான வாய்ப்பையும் வந்து தட்டி பறிச்சிரும். இதுவும் ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த கள்ளர் சமூகத்தை பற்றிய பிரமலைக்கள்ளர் சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பற்றி எல்லா விதமான விஷயங்களும் தன் நூலில் எழுதியிருக்கிறார் மரியாதைக்குரிய மதுரை எம்பி வெங்கடேசன். ஆனால் அவர் இது குறித்து இன்னும் வாய் திறக்காமல் மௌனியாக இருக்கிறார் அப்படின்னும் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க செல்வ பிரீதா. இது மட்டும் இல்லாம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் இது குறித்து பேசும்போது, இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த பலன் அடைகிற வரை, அந்த பயன் முடிகிற வரை இந்த பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையின் கீழே இணைக்கவே கூடாது, அதற்கான பேச்சுவார்த்தை எடுக்கவே கூடாது. அதை வந்து தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற விவகாரம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். இதன் காரணமாக தென் மாவட்டங்களை, குறிப்பாக மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் தொடர்ந்து பிரமலைக்கள்ளர் சமூகத்தை சேர்ந்த சங்கங்களும் அமைப்புகளும் கட்சிகளும் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தையும் வந்து நடத்தியிருக்கிறாங்க கடந்த 12ஆம் தேதி. அதையும் வந்து அந்த போஸ்டர்லாம் விட்டுருந்தாங்க. ரொம்ப ஒரு பரபரப்பை வந்து உருவாக்கி இருந்துச்சு. சில பேர் வந்து போகாமலும் இருந்திருக்கிறாங்க. அதே சமயம் உசிலம்பட்டி போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்தவர்களிடம் வாக்குவாதம் செய்து மாணவர்கள் பள்ளிக்கு போன தகவலும் நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. இது குறித்து கள்ளர் சீரமைப்பு துறை பள்ளிகளுடைய இணை இயக்குனர் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வரைக்கும் தமிழ்நாடு அரசு எது போன்ற டிபேட்ல இருக்கிறாங்க, டிஸ்கஷன்ல இருக்கிறாங்க, முடிவில் இருக்கிறாங்க அப்படின்னு எந்த விதமான தகவலும் எங்களுக்கு வந்து கிடைக்கல. எங்களுக்கும் இந்த பள்ளிக்கல்வித்துறைக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் ஆசிரியர்கள் நியமனம் மட்டும்தான், வேற எந்த வித்தியாசமுமே கிடையாது. மற்றபடி நாங்கள் ரொம்ப சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த 3 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளும் மிகச்சிறப்பாக மிக நல்ல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான குறையுமே கிடையாது. ரொம்ப அழகாக இயங்கிக்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. மேலும் வெளியில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் காரணமாக மாணவர்களுடைய கல்வியும் பாதிக்கப்படலை. அதே போல மாணவர்கள் யாரும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவும் இல்லை, மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணிக்கவும் இல்லை. எங்களுக்கு இப்போது வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து எந்த விதமான ஒரு டைரக்ஷனும் வரல அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்படியாக போராட்டங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் இணை இயக்குநராக இருந்த ஜெயக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக மாற்றப்பட்டிருக்கிறாரு. அதன் பிறகு முனுசாமி அப்படிங்கிறவரும் அந்த இடத்துல வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இதுவும் வந்து ஒரு சந்தேகத்தை வந்து கிளப்பி இருக்கிறது. இது மட்டும் இல்லாம ஆதி திராவிடர் நல பள்ளிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல பள்ளிக்கூடத்தில் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? இந்த ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தமிழ்நாட்டில் சிறப்பு நிதி அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கென்று ஆசிரியர் நியமனங்கள், பட்டியலின ஆசிரியர் நியமனங்களும் அப்படிங்கிறது வந்து தனியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்காக தனி நிலங்களும் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை இணைச்சிட்டீங்க அப்படின்னா ஆசிரியர் நியமனங்கள் போயிடும், சிறப்பு நிதி அப்படிங்கிறது போயிடும், இவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற நிலங்கள் அப்படிங்கிறத வேறு பயன்பாட்டுக்கு வேற எதுக்காக பயன்படுத்துவாங்க, அதுவும் போயிடும். இவர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டு இவர்களுடைய மேம்பாட்டுக்கென்று இருக்கிற எல்லா விதமான விடயங்களும் வந்து பறி போயிடும். எப்படி வந்து இப்போ நீங்கள் ரிசர்வேஷன் எதிர்க்கிறோமா ஆதரிக்கிறோமா? ரிசர்வேஷனை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் ஆதரிக்கிறோம்? ரிசர்வேஷன் இருந்தாதான் பட்டியல் சமூக அழுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மேலே வருவாங்க, அவர்களுக்கான உரிமை கிடைக்கும், கல்வி கிடைக்கும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், சமூக நீதி நிலைநாட்ட முடியும்னு சொல்கிறோம். அப்போ அதே போல தான் இவங்க இன்னும் படித்து மேலே வந்து உழைச்சி சம்பாதிச்சு இன்னும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு அவங்க போகணும். அந்த மக்கள் இன்னும் மேம்பாடணும், கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அறிவியல் ரீதியாக முன்னேறணும். அப்படி முன்னேற்றம் அடைந்த பிறகு அந்த பயனை எட்டிய பிறகு அதை பற்றி யோசிக்கலாம். இப்போ எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு தான் இவங்க எல்லாருமே கேட்குறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் 1000க்கும் மேற்பட்ட 1300க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகள் இருக்கு. அந்த நலப்பள்ளிகளை இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. பொதுவாக இடதுசாரிகள் மற்றும் தலித் செயல்பாட்டாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் அப்படின்னு இருக்குது, அதை நீங்கள் வந்து கேஸ்டாக தான் பார்ப்பீங்களா? அப்போ அது கேஸ்ட் தான் அப்படின்னா அது சாதியின் அடையாளமா? அது அப்படி கிடையாது, சாதியின் அடையாளமாக சொல்லக்கூடாது, அது சாதி பறவை எண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு போக்கும் வந்து பார்க்க முடிகிறது. இப்படியாக இருக்கின்ற நேரத்தில் தமிழ்நாடு அரசு நீதியரசர் சந்துருவின் அறிக்கையை வந்து ஏற்கப் போகிறதா, பரிசீலிக்க போகிறதா, அல்லது இது வந்து தேவையற்ற விவாதங்களையும் சர்ச்சைகளையும் சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கோரிக்கையை மட்டும் நிராகரிக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நடவடிக்கையின் மீது, இந்த செயல்பாடுகளின் மீது உங்களுடைய மதிப்பீடு என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்து என்னங்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.